வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசையை முன்னிட்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆடிப்பூரத்தை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் முதுநிலை படிப்பிற்கு இன்று முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வித் திட்டத்தின் தொகுப்பூதிய ஊழியர்களுக்கு ஐந்து சதவீத ஊதிய உயர்வு என்று பள்ளிக் கல்வித்துறையின் மாநில திட்ட இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து பதினேழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து கன அடியாக சரிந்துள்ளது. கிராம ஊராட்சிகளில் அனுமதியில்லா கட்டடங்களுக்கு சீல் வைக்க ஊராட்சி நிர்வாக அலுவலர்களுக்கு தமிழ்நாடு அரசு அதிகாரம் வழங்கியுள்ளது. ஈரோட்டில் வாடகை கார் உரிமையாளர்கள் இணைந்து கூட்டுறவு சங்க கால் டாக்ஸியை தொடங்கியுள்ளனர். திருச்சி பஞ்சாப்பூரில் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு ஜூலை முப்பதாம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் நாளை முதல் அடுத்த ஆறு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் நாளை நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜரானார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் முன்னூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மாநிலங்களவை எம்பியாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி நடிகர் கமலஹாசன் அவர்கள் பதவியேற்க உள்ள நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். சிதம்பரம் அருகே கலைஞர் சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். போதிய பயணிகள் இல்லாததால் சென்னையில் ஆறு விமானங்கள் ஒரே நாளில் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருவெறும்பூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே புதிய காலனி தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். அரசு கல்லூரிகளில் முதுநிலை படிப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அவகாசம் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி வீரர் சுபான்சி சுக்லா அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் T N P S C group two மற்றும் குரூப் டூ ஏ தேர்வுகள் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
புதுமை, தொழில் முனைவு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் உலகளாவிய திறன் மையமாக கோவை மாறி வருவதாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மழைநீர் வடிகால்களில் வண்டல்கள் மற்றும் கழிவுகளை முதன்முறையாக நவீன சூப்பர் சக்கர் இயந்திரம் மூலம் அகற்றி தூர்வாரும் பணியை மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்தார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து குறைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசு நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் முதல் மூன்று மாதங்களில் மட்டும் பாஸ்டாக் சுங்க கட்டணம் மூலம் இருபதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்ட சுபான்சி சுக்லா அவர்கள் டிராகன் விண்கலத்தின் மூலமாக பூமிக்கு திரும்பினார். மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் சகோதரர் அசோக் குமார் தாக்கல் செய்த மனு குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். எம்பிபிஎஸ் பிடிஎஸ் அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களுக்கு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி மருத்துவ கலந்தாய்வு தொடங்கப்படுகிறது. கோவையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இன்று முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நான்கு கட்டங்களாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக நீதிபதி ஸ்ரீவஸ்தவா அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். டாஸ்மாக் ஊழியர்களுக்கு இரண்டாயிரம் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த ஊதிய உயர்வானது ஏப்ரல் முதல் அமலுக்கு வந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. T N P S C group two two A முதல் நிலை தேர்விற்கான அறிவிப்பாணையை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. சென்னையில் நான்கு நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் திணை வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்தியாவின் இரண்டாவது மிக நீளமான கேபிள் பாலத்தை மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் எட்டு இடங்களில் புதிதாக சிறிய துறைமுகங்கள் அமைக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. ரோஸ்கர் மேளா திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு பணி நியமன கடிதங்களை வழங்கிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேலும் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். சென்னை அரக்கோணம் மார்க்கத்தில் மீண்டும் ரயில் சேவை தொடங்கியது. தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி மூன்று காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் வருகின்ற பதினெட்டாம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மனுக்களுக்கு இனி நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காண்பதே உங்களுடன் முதல்வர் திட்டத்தின் நோக்கம் என்று அரசின் செய்தி தொடர்பாளர் அமுதா ஐ ஏ எஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை கள்ளழகர் கோவிலில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை விழா நடைபெற உள்ளது. தமிழக அரசின் செய்தி தொடர்பாளராக நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். திருத்தணி முருகன் சுவாமி கோவிலுக்கு மாற்றுப்பாதை ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட இருப்பதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் பணியாற்றும் நாற்பது துணை கண்காணிப்பாளர்கள் மற்றும் உதவி ஆணையர்களை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். வருகின்ற செப்டம்பர் நான்காம் தேதி தனது தலைமையில் மதுரையில் மாநாடு நடைபெறும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து எம்பி கல்யாண சுந்தரத்தை நீக்கி திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் அறிவித்துள்ளார். இளநிலை பொறியியல் படிப்பிற்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு நேற்று தொடங்கியது. சென்னை வேப்பேரியில் தனது ஆதரவாளர்களுடன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். இளையராஜா அவர்கள் தொடர்ந்த வழக்கில் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. நிர்வாக உரிமையை அறிவிக்கும் எழுநூறு ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தகுதியான அனைத்து பெண்களுக்கும் இரண்டு மாதங்களில் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். முருகன் சுவாமியின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் கோவிலில் நேற்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.